அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாமக போட்டியிடும் 10 தொகுதிகளில் எந்தெந்த தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது? பாமக இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றது. தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவுகிறது. இதில் மூன்றாவது அணியாக பிஜேபி உள்ளது. இந்த அணியில் பாட்டாளி மக்கள் கட்சியும் உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 10 தொகுதிகளை ஒதுக்கியுள்ளது பாரதிய ஜனதா கட்சி. அந்த 10 தொகுதிகள் தர்மபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம், திண்டுக்கல், மயிலாடுதுறை மற்றும் காஞ்சிபுரம் தனி தொகுதிகள் ஆகும். இந்த தொகுதிகளுக்கான வேட்பாளர்களின் பட்டியலையும் பாமக அறிவித்துள்ளது. இதனுடைய அடிப்படையில் தர்மபுரி தொகுதியில் பசுமை தாயகத்தினுடைய தலைவியான அன்புமணி ராமதாஸின் மனைவியுமான திருமதி சௌமியா அன்புமணி வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்கு அண்ணாதுரை வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு தேவதாஸ் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். விழுப்புரம் தனி தொகுதிக்கு முரளிசங்கர் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். மயிலாடுதுறை தொகுதிக்கு மக.ஸ்டாலின் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார்கள். திண்டுக்கல் தொகுதிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொருளாளரான திருமதி திலகபாமா அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார்கள். காஞ்சிபுரம் தனி தொகுதிக்கு ஜோதி வெங்கடேசன் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார்கள். இந்த 10 தொகுதிகளில் 9 தொகுதிகள் வட மாவட்டங்களில் அமைந்துள்ளது. ஒரே ஒரு தொகுதி மட்டும் தென் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த தென் மாவட்டத்தில் அமைந்துள்ள திண்டுக்கல் தொகுதியில் சென்ற முறை பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்டு தோல்வியையும் அடைந்திருந்தது. சென்ற முறை பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் 7 இடங்களை பெற்று 7 இடங்களிலும் தோல்வியையே அடைந்திருந்தது. இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து 10 இடங்களில் போட்டியிட உள்ளது. இந்த 10 இடங்களில் வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளாக பாமக கூறுவது முதல் 4 தொகுதிகள் உள்ளன. அவைகள் சேலம், தர்மபுரி, மயிலாடுதுறை மற்றும் ஆரணி தொகுதிகள் ஆகும். தர்மபுரி தொகுதி என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டையாக இருந்து வருகிறது. 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியானது தேமுதிக, மதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, IJK கட்சியோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்ட போதே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அத்தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார்.
2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் போட்டியிட்டிருந்தார்.
இரண்டாவது இடத்தை மட்டுமே பெற்றிருந்தார். பாட்டாளி மக்கள் கட்சி தர்மபுரி தொகுதியில் 40% மேற்பட்ட வாக்கு வங்கியை நிலையாக வைத்துள்ளது. இந்த முறை எப்படியேனும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற முனைப்பில் பாட்டாளி மக்கள் கட்சி அங்கு காய் நகர்த்தி வருகிறது.
தமிழகத்தில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் அனைவரையுமே தர்மபுரி தொகுதியில் குவித்துள்ளது. தர்மபுரி தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற்றால் எந்த அளவுக்கு நிர்வாகிகள் இருப்பார்களோ அதே அளவுக்கு நிர்வாகிகளை உருவாக்கி கொண்டு வந்து அங்கு களப்பணி ஆற்றி வருகிறது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த முறை தர்மபுரி தொகுதியில் நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்கள். தர்மபுரி தொகுதியில் திமுகவும் வலிமையான அணியாக உள்ளது. தர்மபுரி தொகுதியை பொறுத்தவரையில் திமுகவிற்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்குமே நேரடி போட்டி என்று கூறலாம். அந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய அதிமுக மற்றும் நாம் தமிழர் கட்சி இந்த இரு அணியோடு போட்டி போட முடியாத நிலையிலேயே உள்ளது. வெற்றி என்பது இரு அணிகளுக்குமே உள்ளது. அதே சமயத்தில் வெற்றி பெறக்கூடிய கள சூழல் இறுதி நேரத்தில் மாறலாம். அந்த கள சூழலை எந்த அணி உருவாக்கி கொள்ளுகிறதோ அவர்கள்தான் அத்தொகுதியில் வெற்றி பெறுவார்கள். திமுகவின் சார்பில் வழக்கறிஞர் மணி அவர்கள் இத்தொகுதியில் போட்டியிடுகிறார். எனவே வெற்றி என்பது இரு அணிகளுக்கும் சமமாகவே உள்ளது. மயிலாடுதுறை தொகுதி. மயிலாடுதுறை தொகுதியில் மா.க. ஸ்டாலின் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய பொறுப்புகளில் உள்ளார். இவர் டெல்டா பகுதியைச் சேர்ந்தவர். அப்பகுதிக்கு நன்கு பரிச்சயமான வேட்பாளராக அறியப்பட்டுள்ளார். மயிலாடுதுறை தொகுதியை திமுக Congress கட்சிக்கு விட்டுக் கொடுத்துள்ளது. எனவே மயிலாடுதுறை தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் Congress கட்சிக்கும் தான் நேரடி போட்டி நிலவும் என்று கூறப்படுகிறது. Congress கட்சியினுடைய வேட்பாளரை விட மயிலாடுதுறையின் மா.க. ஸ்டாலின் அவர்கள் மண்ணின் மைந்தராக அறியப்படுகிறார். எனவே இவருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக உள்ளதாக கள நிலவரங்கள் கூறுகிறது. அதே சமயத்தில் திமுகவினுடைய ஓட்டு அனைத்தும் Congress கட்சிக்கு கிடைக்கும் பட்சத்தில் வெற்றி என்பது Congress கட்சிக்கு சென்றுவிடும் என்பதிலும் ஐயமில்லை. இங்கு போட்டி என்பது Congress மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இடையே என்று கூறப்படுகிறது. ஆரணி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக திரு கணேஷ்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இவர் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் செஞ்சி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். செஞ்சி பகுதியில் நன்கு அறியப்பட்ட முகமாக இருந்து வருகிறார். இவர் ஆரணி தொகுதியில் கடந்த ஓராண்டுகளாக பல களப்பணிகளை ஆற்றி வருவதாகவும் கூறப்படுகிறது. எனவே ஆரணி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு குறிப்பிட்ட செல்வாக்கும் உள்ளது. இது மட்டும் அல்லாமல் ஆரணி தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு தரணிவேந்தன் அவர்கள் போட்டியிடுகிறார். தரணிவேந்தனும் வலிமையான வேட்பாளராக கருதப்படுகிறார். ஆரணி தொகுதியில் நேரடி போட்டி என்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் திமுகவுக்குமே. அதிமுக மற்றும் நாம் தமிழர் கட்சி மூன்றாவது நான்காவது இடங்களையே பெறுகிறது. இறுதி நேர கள நிலவரப்படி இரு அணிகளில் வலிமையான அணியாக திமுக தற்பொழுது பார்க்கப்பட்டாலும் கூட இறுதி நேரத்தில் கள நிலவரங்கள் மாறும் என்று கூறப்படுகிறது. சேலம் நாடாளுமன்ற தொகுதி. சேலம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி அவர்களின் சொந்த தொகுதி. இந்த தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட உள்ளார். இதேபோன்று திமுகவும் இங்கு திரு செல்வ கணபதியை களமிறக்கியுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அண்ணாதுரை அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதியை பொறுத்தவரையில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கணிசமான வாக்கு வங்கி உள்ளது. இங்கு நேரடி போட்டி என்பது அதிமுக மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இடையே என்று கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இங்கு கணிசமான செல்வாக்கு இருந்தாலும் கூட திமுகவினுடைய வேட்பாளரான செல்வ கணபதி அவர்களும் இப்பகுதியில் நன்கு அறியப்பட்ட வேட்பாளராக உள்ளார். எனவே இறுதி நேர கள நிலவரப்படி திமுக, அதிமுக, பாமகவை முந்தும் என்று கூறப்படுகிறது. 50க்கு 50% வெற்றி பெற்றுவிடலாம் என்ற நிலவரத்தில் உள்ள தொகுதிகள் கடலூர் தொகுதி, அரக்கோணம் தொகுதி மற்றும் விழுப்புரம் தொகுதிகள் ஆகும். கடலூர் தொகுதியில் அத்தொகுதியினுடைய மண்ணின் மைந்தரான திரு திரைப்பட இயக்குனருமான திரு தங்கர்பச்சான் அவர்கள் வேட்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளார். திமுக அத்தொகுதியை Congress கட்சிக்கு விட்டுக் கொடுத்துள்ளது. Congress கட்சியின் சார்பில் திரு விஷ்ணு பிரசாத் அவர்கள் போட்டியிடுகிறார். இவர் ஆரணி தொகுதியைச் சார்ந்தவர். இதேபோன்று அதிமுக இத்தொகுதியை தேமுதிகவிற்கு விட்டுக் கொடுத்துள்ளது. தேமுதிகவின் சார்பில் திரு சிவக்கொழுந்து அவர்கள் போட்டியிடுகிறார். இவர் பண்ருட்டி தொகுதியினுடைய முன்னாள் எம்எல்ஏவாக இருந்துள்ளார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மணிவாசகம் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். தற்பொழுதைய கள நிலவரப்படி மண்ணின் மைந்தர்களாக சிவக்கொழுந்து மற்றும் தங்கர்பச்சான் என்ற இருபெரும் வேட்பாளர்கள் அங்கு களம் காண்கின்றார்கள். நேரடி போட்டி என்பது Congress கட்சிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்குமே என்று இங்கு கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி கடலூர் தொகுதியில் அதிக அளவு களப்பணியாற்றியுள்ளது. குறிப்பாக வடலூரில் அமைய உள்ள சர்வதேச வள்ளலார் மையம், NLCக்கு எதிரான போராட்டம் போன்றவை கடலூரில் அவர்களினுடைய செல்வாக்கை உயர்த்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் திமுகவினுடைய வாக்குகள் அனைத்தும் Congress கட்சிக்கு கிடைத்தால் Congress கட்சியே இங்கு வெற்றி பெறும். அரக்கோணம் தொகுதி. அத்தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வழக்கறிஞரான திரு பாலு அவர்கள் போட்டியிடுகிறார். இவரை எதிர்த்து திமுகவின் சார்பில் திரு ஜெகத் ரட்சகன் அவர்கள் போட்டியிடுகிறார். ஜெகத் ரட்சகன் அவர்கள் வலிமையான வேட்பாளராக கருதப்படுகிறார். ஏற்கனவே இங்கு 2 முறை வெற்றி பெற்றும் உள்ளார். பாலு அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஓட்டுகளை மட்டுமே நம்பியுள்ளார். திமுகவிற்கு இங்கு அதிக வாய்ப்புள்ளது. விழுப்புரம் தனி தொகுதி. விழுப்புரம் தனி தொகுதியில் இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குமே நேரடி போட்டி நிலவும் என்று கூறப்படுகிறது. சென்ற முறை விழுப்புரம் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு வடிவேல் ராவணன் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தார். இந்த முறை திரு முரளிசங்கர் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். இவர் அரூர் பகுதியைச் சார்ந்தவர். விழுப்புரம் தொகுதியில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக சென்ற முறை திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார் திரு துரை ரவிக்குமார் அவர்கள். இந்த முறை பானை சின்னத்தில் போட்டியிட உள்ளார். இது விடுதலை சிறுத்தைகளுக்கு பின்னடைவாக பல ஊடகங்கள் கூறி வந்தாலும் கூட நேரடி போட்டி என்பது விடுதலை சிறுத்தைகளுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்குமே. அதே சமயத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு திமுகவினுடைய பலமான ஆதரவு உள்ளது என்பதனால் இங்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியே வெற்றி பெறுவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. திண்டுக்கல் பகுதியில் பாமகவிற்கு குறிப்பிட்ட செல்வாக்கு இல்லை. சென்ற முறை அதிமுகவினுடைய வாக்குகளே பாமகவிற்கு கிடைத்தது. இந்த முறை திண்டுக்கல் தொகுதி வேண்டாம் என்று பலவாறு கேட்டுக்கொண்டாலும் கூட தென் மாவட்டத்தில் ஒரு தொகுதியை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பிஜேபி ஒதுக்கிவிட்டது. அதனால்தான் திரு திலகபாமா அங்கு வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். திண்டுக்கல் தொகுதியில் பாமக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. நன்றி.